வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான தமிழ் ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம வாணிதாசன் அவருடைய நூல்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைய திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா, வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். குறள் இரநூத்தி இருபத்தி ஒன்றில் திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, வஞ்ச மனத்தவனின் திருட்டு நடத்தையை கண்டு அவன் உடம்போடு கலந்து இருக்கும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்து பூதங்களும் தமக்குள் சிரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்லியிருக்காரு. மேலும் இங்கே வந்து வாணிதாசன் அவர்கள் எதனா நூல்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழில் விருத்தம், தொடுவானம், எழிலோவியம், இன்ப இலக்கியம். இதை ஞாபகம் வச்சுருக்க சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, எழிலின் தொடுவான எழிலோவியம் பார்ப்பவர்களுக்கு இன்பத்தை தந்தது. இதில் எழிலின் அப்படின்னும் போது எழில் விருத்தம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தொடுவானம் அப்படின்னும் போது தொடுவானம் அப்படின்றதையும், நெக்ஸ்ட் வந்து எழிலோவியம் அப்படின்றத எழிலோவியம் அப்படின்றதும், இங்கே இன்பத்தை அப்படின்ட்டுருக்கா, ஸோ அப்போ இன்ப இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தமிழச்சி, பெரிய இடத்து செய்தி, பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோன்னா சிம்பிள் சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, தமிழச்சியின் பெரிய இடத்து பொங்கல் பரிசு இரவு வரவில்லை. ஸோ அதாவது பொங்கல் பரிசு இரவாகியும் வரவில்லை அப்படின்றதான் சென்டென்ஸு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தமிழச்சி அப்படின்னும் போது நம்ம தமிழச்சி ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பெரிய இடத்து செய்தியில் பெரிய இடத்து அப்படின்றது இங்கே சென்டென்ஸே இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொங்கல் பரிசுன்றது பொங்கல் பரிசுன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக இரவு வரவில்லை அப்படின்னும் போது இந்த கடைசியாக இருக்கிற நூல் பெரிய நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா, கொடிமுல்லை, இனிக்கும் பாட்டு, தீர்த்த யாத்திரை, சிரித்த நுணா, குழந்தை இலக்கியம், பாட்டு பிறக்கும் அடா. இதை ஞாபகம் வச்சுக்கிறாங்க சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, கொடிமுல்லை அப்படின்ற ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா இனிக்கும் தீர்த்தத்தை சிரித்த குழந்தைக்கு பாட்டு பாடி கொடுத்தாள் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்க தான் கொடிமுல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க குழந்தைக்கு. ஸோ இப்போ கொடிமுல்லை அப்படின்னும் போது கொடிமுல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது இனிக்கும் தீர்த்தம்னும் போது இனிக்கும் பாட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தீர்த்தத்தை அப்படின்னும் போது தீர்த்த யாத்திரையை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சிரித்த அப்படின்னும் போது சிரித்த நூனா ஞாபகம் வச்சுக்கலாம். மேலும் குழந்தைக்கு கொடுத்தாங்களா, இப்போ குழந்தை என்னும் போது குழந்தை இலக்கியத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். பாட்டு பாடி கொடுத்தாங்க அப்படின்னும் போது பாட்டு பிறக்குமடா அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் நோட்டீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வெக்காபுலரிஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஞாபகம் இந்த வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய இதர சோஷியல் பிளாட்ஃபார்மான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோ மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.